நாகையில் விஜய்க்கு எதிராக ஒட்டப்பட்ட போஸ்டரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த பதிமூன்றாம் தேதி பிரச்சாரத்தை தொடங்கிய நிலையில் நேற்று நாகப்பட்டினம், திருவாரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். மதியம் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுது தான் எதற்காக சனிக்கிழமைகளில் மட்டும் பிரச்சாரம் செய்கிறேன் என்பதற்கு பதிலளித்தார். இதுகுறித்து அவர் கூறும்போது, மக்களை சந்திக்கும் பயண திட்டம் போடும்போது அது என்ன சனிக்கிழமை பயணம் என்ற விமர்சனம் வந்தது. உங்களை சந்திக்க வரும்போது உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால்தான் வார இறுதி நாளா பார்த்து மக்கள் பயணத்தை திட்டமிட்டுள்ளோம். அரசியலில் சில பேருக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் அல்லவா, அதனால் தான் ஓய்வு நாளாக பார்த்து தேர்ந்தெடுத்தோம் என்றார். ஆனால் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு திருவாரூருக்கு விஜய் புறப்பட்ட சற்று நேரத்தில் நாகப்பட்டினத்தில் அவசர அவசரமாக போஸ்டர் ஒன்று ஒட்டப்பட்டது. அதில் மீனவர் ஏழு நாள் வேலை பார்க்கிறார், ஆனால் இங்கே ஒருவர் மட்டும் ஒரு நாள் தான் வேலை பண்றார், அதுவும் சனிக்கிழமை மட்டும் சிறப்பு என்று அதில் கூறப்பட்டிருந்தது. இந்த போஸ்டர் விஜய் கட்சி தொண்டர்களிடையே கோபமடைய செய்துள்ளது. இதனால் நாகப்பட்டினத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.